Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க, இலக்கணத்துல நம்ம நியூ சிலபஸ்ல இலக்கணத்துல ஐந்தாவது பார்த்தா இருக்கு இல்லையா, பொருந்தா சொல்லை கண்டறிதல், அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்போ பாருங்க, இதுல வந்து நிறைய இருக்குது. உங்களுக்கு என்ன வகுப்புல கொஞ்சம் எவ்வளவு ஷார்ட் பண்ணி எடுக்கணுமோ எடுத்திருக்கோம், படிச்சிங்க. இப்போ பாருங்கம்மா, இலக்கணம் எத்தனை? ஐந்து. இலக்கணங்கள் எத்தனை? ஐந்து. அந்த இலக்கணங்கள் எதுன்னா எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். அடுத்து பாருங்கம்மா, ஐ ஐம்பூதங்கள் எதுன்னா நீர், நிலம், நெருப்பு, காற்று, வானம். புறத்திணை பனிரெண்டு வகை. புறத்திணை எத்தனை வகை? பனிரெண்டு வகை. அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அது என்னன்னு பாருங்க, வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், பெருந்து கைக்கிளை, பெருந்திணை. சரியா? இப்போ இந்த பனிரெண்டும் புறத்திணைகள். மீன்ஸ் இந்த மாதிரி இப்படி கொடுக்குறீங்களே, இதுல இருந்து எப்படி கொஸ்டின் டெஸ்ட் எழுதுறது, இது எப்படி கொஸ்டின் நமக்கு கேட்பாங்க அப்படின்னா, இப்போ பாருங்களேன், இப்ப ஆண் பார் பிள்ளை இரு பருவம் இருக்கு, பெண் பார் பிள்ளை பருவம் இருக்கு இல்லையா, மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஆஹ் சிற்றில் சிதைத்தல், சிறு தேர் உருட்டல், சிறுபறை, இன்னொன்னு வந்து செங்கே இது கொடுத்துருப்பாங்க, கழங்கு கொடுத்துருப்பாங்க. அப்போ இதுல வந்து நமக்கு எது பொருந்தாதது? கழங்கு தான் நமக்கு பொருந்தாதது. அந்த மாதிரிதான். சரியா? இப்ப நம்ம இது வரைக்கும் ஆறு பார்ட் நம்ம முடிச்சிட்டோம். இது அஞ்சாவது பார்ட்ல வந்து பேலன்ஸ் இதுல நிறைய இருக்கிறதால நம்ம தொகு தனித்தனி வகுப்பா நம்ம நடத்திருந்தோம். இந்த புறத்திணைகள், அகத்திணைகள், இது எல்லாமே நம்ம வந்து தனித்தனியா நடத்திருந்தோம். அது எல்லாத்தையும் ஒன்னா கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு எப்படி கொஸ்டின் கேட்பாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எழுதி நான் அதை இப்போ உங்களுக்கு கிளாஸ்ல சொல்றேன். சரியா? இது வந்து பகுதி ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க. இன்னும் இருக்குது, அது அடுத்த பகுதியில பார்ப்போம். பாருங்க, இப்ப புறத்திணைகள் பன்னிரெண்டு. இப்ப உங்களுக்கு வந்து இதெல்லாம் தெரிஞ்சாதான் இதை நம்ம எழுத முடியும். இப்ப வெற்றி, கரந்தை, வஞ்சி கொடுத்துட்டு இங்க அம்மானைன்னு கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ உங்களுக்கு இதெல்லாம் புறத்திணைகள், இது வந்து பெண்பார் பிள்ளை தமிழ் பருவம் அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் அதுல எது நமக்கு பொருந்தாதுங்கிறத நம்ம சூஸ் பண்ணி எழுத முடியும். சரியா? இப்ப பாருங்க, அடுத்து ஆண்பார் பிள்ளை பருவம் எது? இப்ப ஆண்பார் பிள்ளை பருவத்துக்கும் பெண்பார் பிள்ளை பருவ பருவத்துக்கும் கடைசியில வந்து லாஸ்ட் ஒரு மூணு பருவங்கள் தான் நமக்கு மாற்றமா இருக்கும். மீதி ஏழு பருவமும் ஒண்ணுதான். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி வரைக்கும் ஆண்பார் பிள்ளை பருவமும் பெண்பார் பிள்ளை பருவமும் ஒண்ணு. அடுத்து பாருங்க, ஆண்பார் பிள்ளை பருவத்துல எட்டாவதா இருக்கிற பருவம் சிறுபறை. இங்க பெண்பார் பிள்ளை பருவத்துல எட்டாவதா இருக்கிறது கழங்கு. அடுத்து பாருங்க, இங்க ஆண்பார் பிள்ளை தமிழ்ல ஒன்பதாவது இருக்கிற பருவம் சிற்றில் சிதைத்தல். பெண்பார் பிள்ளை பருவத்துல அம்மானை. ஆண்பார் பிள்ளை பருவத்துல பத்தாவது பத்தாவது பருவம் வந்து நமக்கு சிறுதேர் உருட்டல். இதுல வந்து நமக்கு பெண்பார் பிள்ளை பருவத்துல ஊசல். அவ்வளவுதான். இது ஏழும் உங்களுக்கு ஒண்ணுதான். காப்பு, செங்கீரை, தாழ், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, இந்த ஏழும் ஒண்ணுதான். அடுத்து பெண்பார் பிள்ளை பருவத்துல நம்ம படிக்க வேண்டியது கழங்கு, அம்மானை, ஊசல். இதுல ஆண்பார் பிள்ளை பருவத்துல படிக்க வேண்டியது சிறுபறை, சிற்றில் சிதைத்தல், சிறுதேர் உருட்டல். அவ்வளவுதான். அடுத்து பாருங்க, கவிகள். கவிகள் எத்தனை கவிகள்னா நான்கு வகை. அது என்ன? ஆசுக்கவி, மதுரக்கவி, வித்தாரக்கவி, விகடக்கவி. ஆசுக்கவி, மதுரக்கவி, வித்தாரக்கவி, விகடக்கவி. அடுத்து பாருங்க, மங்கையர், பருவ மங்கைகள் ஏழு. பருவ மங்கை, அந்த மங்கையின் பருவம் வந்து ஏழு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பேதை, பெருமை, சாரி பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண். இப்ப பேதைங்கிறது எந்த வயசுனா ஐந்து வயது முதல் ஏழு வயது வரை உள்ள குழந்தைகளை பேதைன்னு சொல்லுவாங்க. பெதும்பை அப்படிங்கிறது எட்டு வயது முதல் பதினோரு வயது உள்ள பெண் குழந்தைகளை பெதும்பைன்னு சொல்லுவோம். மங்கைங்கிறது பன்னிரெண்டு வயது முதல் பதிமூன்று வயது வரை. மடந்தைனா பதினான்கு வயது முதல் பத்தொன்பது வயது வரை. அறிவை அப்படின்னா இருபது வயதிலிருந்து இருபத்தி ஐந்து வயது வரை. தெரிவை வந்து இருபத்தி ஆறு வயதிலிருந்து முப்பத்தி ஒரு வயது வரை. அடுத்து பேரிளம் பெண்கிறது முப்பத்தி ரெண்டு வயதிலிருந்து நாற்பது வயது வரை உள்ளது பேரிளம் பெண். சரியா? இப்ப சிறு பொழுதுகள், சிறு பொழுதுகள் ஆறு. இத இப்ப நம்ம வகுப்பெல்லாம் தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம பத்தாம் வகுப்பு இலக்கணத்துல உள்ளது இதெல்லாம் வரும். நம்ம டீப்பா நடத்திருப்போம், படிச்சிருப்பீங்க. சிறு பொழுது, பெரும்பொழுது, ஆஹ் இலக்கணம் ஐந்து, புறத்திணைகள், இது எல்லாமே படிச்சிருப்பீங்க. சரியா? இப்ப பாருங்க, சிறுபொழுது ஆறுங்கிறது மாலை, யாமம், வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு. இது எல்லாமே சிறுபொழுது. மாலை, யாமம், மாலை, யாமம், வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு. பெரும்பொழுதும் ஆறு தான். அது என்ன அப்படின்னாக்க கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். வேநீர் காலம்னா வெயில் காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். அடுத்து பாருங்கம்மா, இப்ப இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த மணில இருந்து எந்த மணி வரைக்குங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் டீப்பா இலக்கண வகுப்புல நடத்திருக்கேன், அதுல போய் பாத்துருங்க. அதே மாதிரி இதுவும் கார்காலங்கிறது எந்த மாதத்திலிருந்து தமிழோடைய தமிழ் மாதம் எந்த மாதத்துல ஆரம்பிக்குது, எந்த மாதம் வரைக்கும் கார்காலம், எந்த மாதத்துல எந்த மாதம் வரைக்கும் குளிர்காலம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்து பாருங்க, பெரும் குழுக்கள், பெரும் குழுக்கள் எத்தனைன்னா ஐந்து குழு. அது என்னன்னா அரசர், அமைச்சர், புரோகிதர், ஒற்றர், தூதுவர். இது ஐம்பெரும் குழு.
அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் சரி, நம்ம புறத்திணை சொல்லிட்டும் போது அகத்திணையிலையும் நமக்கு என்னென்ன சொல்லியிருக்கோம், சிறுபொழுது பெரும்பொழுதெல்லாம் சொல்லியாச்சு. அப்ப திணைகள் சொல்லிடணுங்கிறதுக்காக நான் அதுக்கு கொடுத்துட்டேன். உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு ரிவைஸ் பண்ணிப்போம். சரியா? இப்போ பாருங்க, குறிஞ்சி அன்பின் ஐந்திணைகள் என்னன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இது எல்லாமே ஐந்திணைகள். குறிஞ்சிங்கிறது என்ன? மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லைங்கிறது காடும் காடு சார்ந்த இடமும், மருதம்ங்கிறது வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை மணலும் மணல் சார்ந்த இடமும். மணலுக்கு பதில் உங்களுக்கு சுரமும் சுரம் சார்ந்த இடமும் கொடுப்பாங்க. சுரம்னாலும் மணல் மணல் தான். சுரமும் சுரம் சார்ந்த அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுவும் பாலை தான். ஏன்னா சுரம்னா மணல். சரியா? இப்போ இந்த வகுப்பு இதை நல்லா படிச்சுக்கிங்க. அடுத்த வகுப்புல பார்ப்போம். Thank you, all the best.